ஒருமுறை உலக உயிர்களுக்கு படியளப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டார். நந்தி அவரை சுமந்து சென்றார். செல்லும் வழியில் நந்திக்கு ஒரு சிந்தனை உருவானது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் சிவபெருமானையே நாம் சுமைக்கிறோம் என்றால் நம்முடைய சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். சிவனே ஜீவனாக இருக்கிறார். அப்படி இருக்கையில் நந்திய பெருமான் நினைத்த அந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன? நந்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க நினைத்தார் சிவபெருமான். உலகை வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய சடைமுடியில் இருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்து நந்தியின் மீது வைத்துவிட்டு கீழே இறங்கிக் கொண்டார் ஈசன். அதுவரை உலகத்தின் பரம்பொருளான சிவபெருமானையே சுமந்து கொண்டிருந்த நந்திக்கு தன்மேல் இருந்த ஒரே ஒரு முடியை சுமக்க முடியவில்லை. ஒரு அடி கூட அவரால் முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய இந்த இயலாமை அவரை கலங்கடித்தது. அவர் தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை கலங்கும் கண்களோடு பார்த்தார். அவரது அந்த பார்வை எனக்கு ஏன் இந்த நிலை என்பது போல் இருந்தது. இப்போது சிவபெருமான் கூறினார், நந்தியே, உன்னுடைய மனதில் இருந்த ஆணவத்தை அழிக்கவும் நானே உலக உயிர்களின் ஆன்மாவாக உலக உயிர்களின் இயக்கமாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளதான் இப்படி செய்தேன். நான் விலகியதால் உன்னுடைய இயக்கமும் நின்று போனது என்றார்.
கள்ளழகரின் அழகு உலக பிரசித்தம். அதனால் அவரின் அழகை சக்தியை என்றும் சொல்லலாம். களவாடி செல்ல மாந்திரீகர்கள் முடிவு செய்தனர். மந்திர மை ஒன்றை இட்டுக்கொண்டு இவர்கள் ஆலயத்துள் நுழைவார்களாம். அந்த மை இவர்களை மற்றவர்கள் காணாது மாயமாக்கும். இரவு ஆலய நடை சாத்திய பிறகு அழகரின் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குடத்துக்குள் நிரப்பும் முயற்சியை செய்து வந்தார்கள் மாயாவிகள். இதை பெருமாள் அர்ச்சகர் ஒருவரின் கனவில் சென்று சொல்லிவிட்டார். மறுநாள் அர்ச்சகர் இந்த விஷயத்தை ஊர் மக்களிடம் சொல்லி அவர்களை அழைத்துக் கொண்டு கோயிலுக்கு வந்தார். சூடான தளிகையை ஆவி பறக்க கொண்டு வந்து சுவாமி சந்நிதியில் வைத்தாராம். பின்பு உடனே வெளியே வந்து கதவை வெளிப்புறமாக அடைத்து விட்டாராம். அந்த ஆவியின் சூட்டில் மறைந்திருந்த மாயாவிகள் கண்களில் இருந்த மை கரைய தொடங்கியதும் மை கரைந்ததும் அவர்கள் உருவங்கள் வெளிப்பட்டன. மக்கள் அவர்களை சூழ்ந்து பிடித்துக் கொண்டார்கள். பதினெட்டு பேரையும் அங்கேயே படிக்கு ஒருவர் என பலி கொடுத்தனர். அவர்கள் மாந்திரீகத்துக்காக தங்களோடு அழைத்து வந்த தேவதை தான் கருப்பசாமி. தன்னை ஏதும் செய்துவிட வேண்டாம் என்றும் தான் அழகரின் அழகிற்கு அடிமை என்றும் சொல்லியதாம் அந்த தேவதை. இனி காலம் முழுவதும் அழகருக்கு பாதுகாவலனாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தாராம் கருப்பசாமி. இன்று வரைக்கும் அந்த வாக்கை மெய்ப்பிக்கிறார் கருப்பசாமி என்கிறார்கள் பக்தர்கள்.
தெய்வீக அம்சமும் அதிர்ஷ்டம் பெற்ற சில செடிகளை வீட்டில் குறிப்பிட்ட ஒரு திசையில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கற்றாழை செடியை என்ட்ரன்ஸ்லையும் விண்டோ இருக்கக்கூடிய திசையிலும் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு தூய்மையான காற்றும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். துளசி செடியை செல்வத்தின் அதிபதிகளான வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சமும் செல்வமும் ரொம்பவும் அதிகரிக்கும். மணி பிளான்ட்டை தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு சுக்கிர பகவானுடைய அருளும் ஆசியும் மேலும் சூரிய பகவானுடைய நேர்மறை ஆற்றலும் அந்த வீட்டிற்கு அதிகம் கிடைத்து வீட்டினுடைய சக்தி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். மருதாணி செடி யமனிடம் அருளும் வரமும் பெற்ற செடி என்பதால் யமலோகம் பித்ருலோகம் இருக்கக்கூடிய தெற்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் யமபயம் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். மேலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெற்று வீட்டில் எந்தவித குறையும் இல்லாமல் செல்வம் அதிகரிக்கும்.